அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு ஜாமிஉ திர்மிதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்கிறாங்க, இதா அராதல்லாஹு பி அப்திஹில் ஹைர், அல்லாஹு தாலா தன்னுடைய நடி அடியானுக்கு ஒரு நன்மை செய்ய நாடி விட்டான் என்று சொன்னான், அவனுக்கு நல்லறத்தை செய்ய நாடி விட்டான் என்று சொன்னான், அஜ்ஜல லஹு உகூபத துன்யா, இந்த உலகத்திலே அவன் கடந்த காலத்தில் செய்திருக்கக்கூடிய அந்த பாவத்திற்குண்டான தண்டனைகளை துரிப்ப துரிதப்படுத்தி விடுறான். ஏன்னா மறுமை நாளில் அவனை சுத்தமான முறையில் எழுப்பி சொர்க்கத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்ற பேராவல்ல அதற்குண்டான தண்டனை இந்த உலகத்திலே தந்துடுறாங்க. அதே நேரத்தில் ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தஆலா தீயதை நாடி விட்டான் என்று சொன்னால் அவன் செய்த கொண்டுண்டான எந்த பாவத்துக்குண்டான தண்டனை இந்த உலகத்தில் அவன் தர்றதில்லை. மறுமை நாளுக்காக அதை வெயிட் பண்ண வச்சு கியாமத்து நாள் அதற்குண்டான தண்டனைகளை நிறைவேற்றி விடுவான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகத்தில் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், சோதனைகள், கஷ்டங்கள், நோய் நொடி நொடி நொம்பலங்கள் அனைத்துமே அல்லாஹு தாலா நம்மளை விரும்பி நம்ம செய்ததுக்குண்டான அந்த பாவத்துக்குண்டான பரிகாரம் தான் என்று நம்ம மனசில் நினச்சி இறைவன்ட்ட மன்றாடி, அல்லாஹ் என்னுடைய பாவத்தையெல்லாம் நீ மன்னிச்சு மறுமையில் எங்களை சொர்க்கவாசி அங்கீகரிப்பாயாக மனதார கேட்போம்.